திரு புகழேந்தி அவர்கள் இணைந்திருக்கிறார். Good morning sir. நீங்களும் உங்க அண்ணன் செங்கோட்டையனை பார்த்தீங்க, உங்களுடைய அன்புக்குரிய அண்ணன் ஓபிஎஸும் செங்கோட்டையனும் ஒரே கார்ல பிரயாணிக்கிறாங்க. இதுல ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா உங்களை கட்சியை விட்டு நீக்கி உங்களோட ஒரே கார்ல பிரயாணித்தவர் தான் திரு O P S.
Good morning to Thanthi T V.
Good morning sir.
வணக்கம் சார், உங்களுக்கு வணக்கம். ஒரு ஒரு நல்ல சந்திப்பு, மகிழ்ச்சியான ஒரு தருணமாக நான் பார்க்கிறேன்.
Good morning sir.
ஐயா பசும்பொன் ஐயா பிறந்த நாளுக்கு அவர்கள் இருவரும் சேர்ந்து இணைந்து போவது பார்க்கும் பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனா ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணும், என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் எல்லாமே செங்கோட்டையன் அவர்களை அங்கே போய் பார்த்தார்கள். கோபியில கோபிச்செட்டிப்பாளையத்திலே போய் நேரடியாக பார்த்ததை பார்க்க முடிந்தது. ஆனா இன்னைக்கு நான் என்ன கேட்கிறேன், திரு பழனிசாமி முன்னாள் முதல்வர் அவர்களை ஏன் இப்ப ஆக்ஷன் எடுக்க வேண்டியதுதானே அவர் மேல? கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட புகழேந்தி போய் நேர்ல பார்த்தாருன்னு சொன்னீங்க சார், நன்றி. அதே மாதிரி இப்பொழுது அவர் அவரும் அவரும் சேர்ந்து காரிலே போகிறார்கள். ஆக இருவரும் நீக்கப்பட்டவர்களோடு அவர் சேர்ந்து போய் கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில்
அந்த அழுத்தத்தை திரு EPS மேல கொடுக்கறதுக்கு தான் இப்படி ஒரே கார்ல போயிருக்கிறாங்களோ, ஒன்னா சந்திக்கிறாங்களோ?
என்ன சொல்றீங்க?
அந்த அழுத்தத்தை நீக்கிப்பார் அப்படின்னு சேலஞ்ச் பண்றாரோ திரு செங்கோட்டையன் இந்த செயல் மூலமா?
கரெக்டா கரெக்டான கரெக்டான புள்ளிக்கு வந்துட்டீங்க. அவர் இப்ப சேலஞ்ச் பண்றார், நீக்கிப்பார் அப்படின்னு சொல்லி. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீக்குவதற்கு அதிகாரமோ நீக்குவதற்கு முடிவோ இவரால் எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, டெல்லியிலிருந்து திரு அமித்ஷா அவர்கள் சொன்னால்தான் இந்த முடிவை எடுக்க முடியும்.
அவர் ஏன் சொல்லணும்?
அந்த நிலைப்பாடு
அவங்க கட்சி, அவர் பொதுச் செயலாளரு.
ஆமா, அதெல்லாம் பொதுச் செயலாளர் கட்சி இதெல்லாம் அந்த அணி எல்லாமே உண்மைதான். ஆனா ரிமோட் கண்ட்ரோல் அங்கிருந்து இருக்கு, உங்க வீட்டு இல்ல. அவங்க முடிவு பண்ணி சொன்னாதான் செங்கோட்டையன் எடுக்க முடியும்.
இல்ல அமித்ஷா செங்கோட்டையனை நீக்கிறத விரும்ப மாட்டாருன்னு கருதுறீங்க?
டெபினட்டா விரும்ப மாட்டார், அவர் எடுக்க கூடாதுன்னு தான் சொல்லுவார். அதனால இவரால் எடுக்க முடியாது, இவர் தவிப்பார். அந்த நிலை ஏற்பட்டு விட்டது.
இல்ல அமித்ஷா ஓபிஎஸ் கூட தான் நீக்க கூடாதுன்னு நினைச்சிருக்கலாம், அது மோடி நினைச்சிருக்கலாம்.
இப்ப
ஆனா அதையும் மீறி ஓபிஎஸ்ங்கிற ஒரு முன்னாள் முதலமைச்சரே நீக்கினார்ல, நீ நீ நீக்கி நின்றுட்டு இருக்கிறார்ல அதே நிலைப்பாட்டுல.
அப்ப நான் இல்ல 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 அந்த அந்த நேரம் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். ரெண்டும் ஸ்பிளிட்டை பொதுக்குழு தலைமை கழக கலாட்டெல்லாம் ஆயிரம் பின்னாடி அது எதிர்பார்க்காம நடந்ததுதான் ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டுக்கும் காரணமா இருந்தது உங்களுக்கு. பட் இன்னைக்கு அது இல்ல. கே ஏ செங்கோட்டையன் அவர்களை அண்ணனை அழைத்து டெல்லியில் வைத்து பேசி, நீங்கள் அமைதியா இருங்கள், மேல பேலன்ஸ் எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி அவர்கள் உத்தரவாதத்தை கொடுத்ததின் பேரில் தான் அவர் கொஞ்சம் அமைதியா அப்படியே மெதுவா போக ஆரம்பிச்சிட்டாரு. பத்து நாள் கெடு கெடு வைத்தவர்.
உங்களுக்கு செங்கோட்டையனையும் தெரியும், ஓபிஎஸ் அண்ணனையும் தெரியும், அவங்க மாடஸ் ஆப்பரண்டி, அவங்க எப்படி செயல்படுவாங்கன்னு தெரியும். தற்செயலா இயல்பா சந்திச்சிருப்பாங்களா? இன்னைக்கு தேவ ஜெயந்தி, நல்ல நாள், எல்லாரும் கவனிக்கிற நாள், இன்னைக்கு இதை செய்வோம்னு திட்டமிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜியா செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இந்த கட்சி வந்து குந்தகம் விளைவிக்கின்ற வகையில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் யாரோடும் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாதுங்கிறதான அறிக்கை. அந்த அடிப்படையில் தானே நீக்கப்பட்டார்.
ம்
நீக்கப்பட்டவர் கோர்ட்ல நிக்கிறாரு.
ம்
நாங்கெல்லாம் அதை சேலஞ்ச் பண்றோம். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அவரை கட்சியிலிருந்து நீக்கிறவரை போய் செங்கோட்டையன் பாக்குறாருல்ல, இன்னொருத்தர் பார்த்தா சும்மா இருப்பாங்களா அவ்வளவு நேரம்? ஹரி அவங்கள கட்சியிலிருந்து எடுத்திருக்க மாட்டாங்களா? ஆகவே இவர்கள் சேர்ந்தது வலிமை பெறுகிறது.
சோ அந்த அழுத்தத்தை, அந்த சேலஞ்ச திரு செங்கோட்டையன் அடுத்த கட்டமா செய்யறாரு அப்படின்னு கருதுறீங்க.
கரெக்ட், ஐயோ நீங்கள் சொல்வதுதான் சரி. அதை சேலஞ்சா எடுத்துட்டு அவர் போய் பார்த்திருக்காரு. இப்பொழுதுதான் பிரச்சனை அதிகமாகும். ரெண்டாவது, நீங்க வந்து இப்ப எல்லாரும் ஒரு ஒவ்வொருவராக உள்ளுக்குள் இணைகிறார்கள் என்பதை இதை எடுத்து காட்டுகிறது. Not only மிஸ்டர் செங்கோட்டையன் அண்ணன், ஓபிஎஸ், மற்றவர்களும் எல்லோரும் இணைவதற்கு இது ஒரு பாலமாக வெளியில வருகின்ற காட்சியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நன்றி. அது எப்ப சார் அந்த பாலம் வரும்? அந்த பாலத்தை கட்டவே மாட்டேங்கிறாங்களே அவங்க எல்லாம். எல்லாருமே தொடர்ந்து அமைதி காக்குறாங்களே. அவர் பிரஸ் மீட் கூட்டு ஊரை கூட்டி பெருங்கூட்டத்தை கூட்டி கோபிச்செட்டிப்பாளையத்துல சொன்னும் போது வராதவங்க எல்லாம் இன்னைக்கு பொசம்பனுக்கு போயிட்டாருன்னு வந்துருவாங்களா?
போன அவங்கள பத்தியே பேசல நான். இங்க பிரி இங்கேயே பிரிஞ்சிருக்காங்க பாருங்க. இப்போ இப்ப சின்னம்மா வந்து இதுல சேரணும், சசிகலா வந்து சேரணும்.
ஓ, அவங்க எல்லாம் சொல்றீங்க.
நாங்க அழைச்சோம். அவர் செங்கோட்டையன் அண்ணன் ஓபனா சொல்லிட்டாரு, புகழேந்தி நீங்க உங்க ஒருங்கிணைப்பு குழு இல்லாம எந்த முடிவும் எடுக்க மாட்டோம் அப்படின்னு. அதை வந்து ஓபிஎஸ் ஒத்துக்கிட்டாரு. இப்படி எல்லாரும் சேர்ற நேரம் வருதுன்னு சொல்ல வரேன். இங்க இருக்கவங்க முதல்ல சேரணும். சேர்ந்தாதான் மறுபடியும் நீங்க பழனிசாமி
இப்ப அவங்க எல்லாம் இப்ப அதிமுக தரப்புல எல்லா ஒருங்கிணைப்பு இருக்கட்டும், அந்த நாலு பேரையும் ஒன்னா பார்க்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நீங்க ரெண்டு பேர் தானே பார்த்திருக்காங்க, அந்த நாலு பேர் பாக்குறதே சவாலா இருக்கும்.
இல்ல, நாலு பேர்ல ஒருத்தரை தெரியாது எனக்கு, மூணு பேர் இப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் திருமதி சசிகலாவும் வரணுன்றதுதான் விருப்பம். ஆகவே இது உள்ளுக்குள்ள பேச்சுவார்த்தையை என்னை பொறுத்தவரை செங்கோட்டை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். அதுல மாற்று கருத்தே இல்லை.
நீங்க திரு செங்கோட்டையனா கோபிச்செட்டிப்பாளையத்துல பாத்தீங்க, நீண்ட சந்திப்பு நடத்தினீங்க. அதுல அவர் என்ன சொல்றாரு?
ஆமா சார்,
அவர் திருமதி சசிகலாவோட, திரு டிடிவியோட, ஓபிஎஸ் ஓட தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கிறாரு. அவரு
பேசிக்கிட்டு தான் இருக்கார். பேசிக்கிட்டு நான் பேசி நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். நல்லபடியா ஒரு ஒற்றுமைக்கு வழி காணலாம் புகழேந்தி, நீங்க உடன் இருப்பீங்க, எல்லாரும் சேர்ந்துதான் இந்த முடிவு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அதை தான் சொன்னார். அதில் அவர் பலமாக இருக்கிறார் என்பது இந்த ஓபிஎஸ் சந்திப்பின் மூலம் உறுதி செய்யப்படுகிறது. ஆகவே அதுல ஸ்ட்ராங்கா நிக்கிறது.
இவங்க எல்லாம் ஒரே அலவரிசையில தான் இருக்கிறாங்களா? தொடர்ந்து பேசிட்டு அவங்களுக்குள்ள எப்படி இதை முன்னெடுத்துட்டு போலாங்கிறதெல்லாம் மாற்று கருத்துக்கள் இருக்கா?
மாற்று கருத்தே இல்லை. தொடர்ந்து பேசிக் கொண்டுதான் இருக்கிறார். கே எஸ் பொறுத்தவரை, செங்கோட்டையனை பொறுத்தவரை எந்த
பிஜேபியோடையும் பேசிட்டு இருக்கிறாரா?
பிஜேபி உத்தரவுல தான் எல்லாம் நடக்குது. ஹரி, பிஜேபி அதுல ஏன் போய் உங்களுக்கு சந்தேகம்?
இப்பவா?
பிஜேபி சொன்னதாலதான் அவர் அமைதியானார். இப்ப பிஜேபி சொன்னதாலதான் பழனிசாமியால அவர் கட்சி விட்டு எடுக்க முடியாது. எல்லாமே ரிமோட் கண்ட்ரோல் லாயிட்ஸ் ரோட்ல இருக்க தலைமை கழகம் அங்கே இருக்கிறது, டெல்லியில, இங்க இல்ல.
அதாவது பிஜேபி சொல்லித்தான் அந்த பிரஸ் மீட் கொடுத்தார், பிஜேபி சொல்லித்தான் அமைதியானார், இப்ப பிஜேபி சொல்லித்தான் திருப்பி ரீஆக்டிவேட் ஆயிருக்கிறாருன்னு பாக்குறீங்க.
டெபினட்டா அப்படியே எடுத்துக்கலாம். நீங்க அங்கிருந்து கிரீன் சிக்னல் வந்திருக்கும், தைரியமா நீங்க மீட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓஹோ,
ஏன்னா பழனிசாமி பிற்காலத்தில்
எதனால இந்த கிரீன் சிக்னல் இவ்வளவு நாள் வராதது இன்னைக்கு வந்திருக்கும்? சோ Vijay மறுத்துட்டாருங்கிறதுனால இந்த ரூட்டை போவோம், திருப்பி இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் அவங்க ட்ரை பண்றாங்களோ?
இல்ல திடீர்னு பாருங்க, அந்த தவெக கொடியை கையில கட்சிக்காரங்க கையில கொடுத்து எங்க கொடி பறக்கு பறக்குதுன்னு சொல்றாரு. அங்க பாருங்க கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுங்கிறாரு. அந்த நிலையை வந்து கழட்டி விடும்போது பிஜேபிக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகும். ஆகவே பிஜேபி பொறுத்தவரை எல்லோரையும் ஒன்றிணைத்து ஒரு ஒரு பக்கம் ரெடியா வச்சுக்கணும். பழனிசாமி நம்மள நம்ம நம்ம நம்மளை விட்டு போனா அப்போ வந்து நம்ம அவங்களோட சேர்றதுக்கு தயாரா இருக்கணும்னு சொல்லி பிஜேபி ஒரு திட்டம் போட்டிருக்கலாம். எதுவும் எந்த மாற்று கருத்தும் இல்லையா?
இல்ல எங்க போனாருன்னா, அதாவது பிஜேபியை தவிர்த்த அதிமுக தவெக கூட்டணி உருவானா அப்படிங்கிற அந்த கருத்துனாலயா?
ஆ எஸ். அதனால அது மாதிரி ஒரு நிலைமை வரும் பொழுது பழனிசாமி கையெடுத்தால் மீதி மீதமுள்ளவர்களை வைத்துக் கொண்டு பார்த்துக் கொள்ளலாம் என்ற முடிவிற்கு திரு அமித்ஷாவும் பிஜேபியும் வந்திருக்கலாம்.
அதுல அதிமுக என்ன சொல்றாங்க, மீதம் இருக்கிறவங்கன்னா இந்த நாலு பேர் உங்களெல்லாம் சேர்த்தா ஆறு ஏழு பேர், இதை தாண்டி என்ன சேதாரங்கிறாங்க.
இந்த சேதாரம் அது இல்ல, அது என்னன்னு பார்க்கணும்னா நீங்க வந்து இந்த அதிமுக உட்கட்சி குடும்ப அரசியல் பாக்குறீங்க. வெளியில இருந்து மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, ஏடிஎம்கேல எந்த பிரச்சனையும் இல்லப்பா, ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அதனால நம்ம ஏடிஎம்கே ஓட்டு போடணும்னு மக்கள் முடிவு செய்யணும்.
அந்த பர்செப்ஷன் வலுப்பெறும் அப்படிங்கிறீங்க. ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு கிரவுண்ட் கெமிஸ்ட்ரி வலுப்பெறுங்கிறீங்க.
ஆமா, அப்ப மக்கள் வந்து நிச்சயமா எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, ஏடிஎம்கேக்கு நம்ம எப்பயும் போல ஓட்டு போடுவோம்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும், நம்பிக்கை வரும். அதுதான் இப்ப முக்கியமான பாயிண்ட். அந்த இடத்துக்கு தான் வரேன் நான்.
வெரி இன்ட்ரெஸ்டிங் திரு புகழேந்தி. பாப்போம், இது வந்து கடந்த பிரஸ் மீட் போல இது மற்றும் ஒரு நியூஸ் சைக்கிள் செய்தியா போக போதா, இல்ல இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போக போதா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
அடிக்கடி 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 அரசியல் புயல் மையம் கொண்டுகிட்டே இருக்கு உங்களுக்கு நீசா.
எஸ் சார், எலெக்ஷன் சீசன் இல்ல சார், நிறைய புயல் வரப்போகுது. இன்னும் எங்கெங்கிருந்து வரப்போகுது அப்படிங்கறத பார்க்கணும்.
Thank you. டெஃபினட்டா டெஃபினட்டா.
அதிமுக கடலா, திமுக கடலா, தவெக கடலா, பாஜக கடலா?
Yes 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 yes.
நம்மள இந்திய கண்டத்தை சுத்தி மூணு கடல் தான் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டு அரசியல்ல பல களங்கள் இருக்கு. அது எங்கேருந்து என்ன புயல் உருவாக போகுது அப்படிங்கறத வரக்கூடிய நாட்கள்ல பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம் சார்.
Thank you thank you.
Thank you.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பனிரெண்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.